அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வைகறை விஷன் சேனலில் தெளிவாக விரிவாக வெளியிட்டிருக்கிறோம். பல அரிய தகவல்கள் இருக்கின்றன, பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதிலும் அது சம் தொடர்பான சில தகவல்கள். அதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, சின்பெத், இஸ்ரேலுடைய உள் விவகாரத்துறை உளவுத்துறை ஒரு பெரிய யுத்தத்தை இஸ்ரேலிய இப்போது இருக்கின்ற இராணுவ அமைச்சகத்தின் டிக்டேட்டர்ஷிப்புக்கு மேலே, அதாவது ஒரு பத்து கட்சியை கையில் வச்சுட்டு நான் சேனலுக்கு ஆடிட்டு இருக்கேன், அவங்க மேலே ஒரு யுத்தத்தை தொடர்ந்துருக்கிறது. எப்படி தொடர்ந்துருக்குன்னா, எல்லா பயிலும் லஞ்சம் வாங்கியிருக்கான், அதை வச்சு ஒரு கேஸை போட்டிருக்கா, எல்லாரும் இப்போ அலறி துடிச்சிட்டு கிடக்கிறான். இதனிடையே ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்றை நம்ம பாலஸ்தீன மக்களுக்காக ஒரு ஆய்வுக்குழு, குறிப்பாக அதில் அல் ஜசீரா இதை வெளியிட்டது. பெரும்பாலும் அல் ஜசீராவும் பாலஸ்தீன் கிரானிக்கல் தான், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம அரசல் புரசலாக சொல்லி விட்டுக்கிட்டு, இல்லைன்னா சில நேரங்களில் கோபத்தோடும் தாபத்தோடும் குத்தி காட்டுகின்ற அரபு நாடுகளுடைய செயல்பாடுகள் பற்றின ஒரு அறிக்கை. இவ்வளோ உலக மக்கள் அத்தனை பேரும் காசா மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும், நிறைய யூதர்களே இஸ்ரேலுக்கு எதிராகவும் இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இதர பகுதியில் வாழுகின்ற யூதர்கள் எல்லாம் இப்பொழுது நம்ம பேராலையா இதெல்லாம் செய்கிறான்னு அப்படியே ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு படுகொலை, ஐம்பதாயிரத்தி முந்நூறு பேர் நேற்று வரைக்கும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொண்ணூத்தைந்து பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்பாவிகள் மீது கண்ணை பொத்தி கொண்டு தாக்குதல். கொஞ்சம் உள்ள போயிருக்கான், நிலவெளி தாக்க நான் தாட்டி நல்லா வாங்கியிருக்கேன். இப்போ இந்த அரபு நாடுகள் பற்றிய அறிக்கை, அது ரொம்ப பெரிய அறிக்கை. அதை வந்து வைகறை வெளிச்சம் இதழில் நான் முழுமையாக வெளியிடுவேன். ஏனென்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையில் இரண்டு இஸ்லாமிய அமைப்புகள் ஒரு ஹாரோனையும் ஒரு அபுஜகலையும் எதிர்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு ஃபிரௌனையும் ஒரு அபுஜகலையும் எதிர்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நத்தியானுகும் ஒரு ட்ரம்ப்பும் இந்த உலகத்தில் என்ன இருக்கக்கூடிய மிகப்பெரிய படைபலம் வாய்ந்த இரண்டு நாடுகள் என்று கருதப்படுகின்ற அந்த நாடுகளை ரெண்டு இஸ்லாமிக் மூவ்மெண்ட், ஒன்று வந்து ஹமாஸு, இன்னொன்று ஹூத்தி. அந்த இதற்காக காசால் உலகின்ற பிணத்தை போல ஷஹீதுகளைப் போல இங்கே எம்எல்ஏ விழுறாங்க. ஆனால் தகவல் வெளியில தெரியல. இவங்க தங்களுடைய தாக்குதலை தான் அதிகமாக சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். ஷஹீதுகளை பற்றி சொல்றது இல்லை, அவங்க பழகி போன ஒரு விஷயம், நியூ நார்மல்னு சொல்லுவாங்கல்ல இங்கிலீஷில், அது மாதிரி. ஏன்னா எட்டு ஒன்பது ஆண்டு காலமாக இந்த அமெரிக்காவின் வழியாக அரபு நாடுகள் தாக்குதல். இப்போ இந்த அரபு நாடுகளுக்கு பற்றி அறிக்கைக்கு என்ன பேர் விட்டுருக்காங்கன்னு சொன்னால், the hidden hand of Arabs.
அரபு அரபு நாடுகளுடைய மறைவான கைகள் இஸ்ரேலுக்கு உதவி செய்கின்றன. உணவுப் பொருட்கள் நிறைய இஸ்ரேலில் தட்டுப்பாடு இருக்கு, இந்த அரபு நாடுகள் நிலவழியாக அனுப்புகிறது என்று ஒரு குற்றச்சாட்டை செய்கிறார்கள். இல்லைன்னா இஸ்ரேலில் காசாவை மாதிரி பஞ்சம் வந்திருக்கும். காசா அளவுக்கு இல்லாண்டாலும் என்னுடைய பார்வையில் ஒரு அரைவாசியாவது வந்திருக்கும். பதுங்கு குழியிலெல்லாம் கொண்டு போய் இப்போ சோத்தை வழங்குறதுக்கு அங்கே வேர்ல்டு கிச்சன்லாம் கிடையாது. அடுத்து இந்த காம்ப்ளிசிட்டியில் அரபு நாடுகளுடைய அடுத்த இது என்னன்னா, இன்னும் அவை பெட்ரோலியத்தையும் எரிபொருளையும் இதையும் இஸ்ரேலே கொடுக்குது. காசால அடுப்பெரிய வழி இல்லாமல் நேற்று நான் சொன்ன இடிபாடுகளுக்கு இடையே கூட எடுக்கக்கூடிய மரக்கட்டைகளை கொண்டு வந்து கத்தி அவர்கள் ஈதுக்கான உணவுப் பொருட்களை தயாரிக்கிறார்கள் என்று இதை ஹிடன் ஹேண்ட் என்று சொல்லிவிட்டு செய்கிறார்கள். அடுத்தால இவர்களுடைய வியாபாரங்களை அமெரிக்காவோடு அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் அமெரிக்கா வந்து பணத்தை பற்றி இஸ்ரேலுக்கு போதுமான அளவுக்கு உதவியை செய்ய முடிகிறது. இப்போ இந்த அறிக்கையை நம்ம டீட்டெயிலாக படித்தா நம்ம மனசு எப்படி குத்துதுன்னு சொன்னால், இஸ்ரேலுடைய பலம், அமெரிக்காவிலிருந்து வருகின்ற பணம், இவை எல்லாம் இன்டைரக்டா அரபு நாடுகளில் இருந்தால் வருது. மறைமுகமாக அரபு நாடுகளிடம் இருந்தால் வருகிறது. அவன் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து, யார் ட்ரம்ப் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சயின்டிஃபிக் ஆராய்ச்சி வரைக்கும், ஏன் ஹெல்த்து, அதாவது முறையாக மருத்துவம் பெற முடியாதவர்களுக்கு இந்த மருத்துவ உதவிகளை செய்கின்ற அந்த டிபார்ட்மெண்ட்டையும், அமெரிக்க நாலேஜ் அந்த டிபார்ட்மெண்ட்டையும் க்ளோஸ் பண்ணுறான். ஆராய்ச்சி டிபார்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணுறான், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணுறான். ஆனால் இஸ்ரேலுக்கு மட்டும் பில்லியன் டாலர் கணக்கில் ஆயுதங்களை கொடுக்குறான். அந்த பணம் எங்கிருந்து வருது? உலக நாடு முழுவதும் டேரிஃபை போட்டு அவங்க பொருட்கள் அமெரிக்காவில் விற்கணும்னா பல்மடங்கு அதிகமான விலையை தர வேண்டி இருக்கிறது. அதுக்கு அதற்கு நம்ம நாடாளுமன்றத்திலேயே பயங்கரமான ஒரு இது என்னையா, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு டேரிஃபை நம்ம நாட்டு பொருட்கள் மீது அதிகப்படுத்திருக்கேன்னா வரிச்சுமையை, அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்னு ஒருத்தனும் ஒன்றும் தெரியல. அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வேற விவகாரம். இருந்தாலும் இப்படியெல்லாம் அமெரிக்கானோட வருமானத்தை பெருக்கி பார்த்து விட்டு முடியாமல் ஒரு ட்ரில்லியன் டாலரை சவுதி அரேபியாவில் வந்து என் பொருட்களை வாங்கியா, உனக்கு நான் கொஞ்சம் கொக்கும் குருவி முட்டாயும் செய்து வச்சிருக்கேன், அதை வந்து நீ ஒரு ட்ரில்லியன் டாலருக்கு வாங்குங்கிறான். அப்போ இந்த அரபு நாடுகளுடைய அறிக்கை உதவியை எப்படி கடைசியில் முடிக்கிறார்? காம்ப்ளெக்சிட்டி இந்த ஜெனோசைட் இன் காசா. இவர்கள் காசாவில் நடக்கக்கூடிய இன கூட்டுப்படுகொலைகளுக்கு உடந்தையானவர்கள் என்று இது அப்படியே ஐக்கிய நாடுகள் சபையில போட்டு ஓஐசியில போட்டு இவர்களை குற்றவாளிகளாக ஆக்கி காட்ட வேண்டிய காட்டக்கூடிய நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை. இந்த துரோகத்தை வரலாறு முழுவதும் நாம் பதிய வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். பாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.